முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்கள் பெயரின் முதல் ஆரம்ப எழுத்தாக A I J Q Y போன்ற எழுத்துக்கள் உங்கள் பெயரின் முதல் ஆரம்ப எழுத்தாக அமைந்து விட்டால் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, A I J Q Y போன்ற எழுத்துக்கள் உங்கள் பெயரின் முதல் ஆரம்ப எழுத்தாக அமையப்பெற்றவர்கள் சூரிய பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதிக்க ஆளுமைகளை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மருத்துவத்தை மருத்துவர்கள் கொள்ள லாப வியாபார நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் உங்களுக்கு தெரிந்த தர்ம நெறியோடு நல்ல மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களை அந்த மருத்துவம் தேவைப்படக்கூடிய எளியோர்களிடம் பரிந்துரை செய்யலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்யாமல் இருக்கக்கூடாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் தந்தை செய்யக்கூடிய தொழிலை இழிவுபடுத்தவும் கூடாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரசியலில் இருப்பவர்கள் தனது சுய லாபத்திற்காக மக்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவபெருமான் வழிபாடும் சூரிய பகவான் வழிபாடும் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழ் மாதங்களில் ஆவணி மாதம் நன்மை தரும் என்றும் அந்த ஆவணி மாதத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை எளியோர்களுக்கு செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, அடுத்தடுத்த எழுத்துக்களின் காணொளி பதிவு தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருப்போம். ஆக நமது Tamil vedham ninety two சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.